பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல்கள். 2 மணிக்கு பிறகு பிரதாப் சந்திர மகிம்தார் வந்தார். அவர் கேசவருடைய பிரம்ம சமாஜத்தை சேர்ந்தவர். வந்ததுமே குருதேவருக்கு வணக்கம் தெரிவித்தார். குருதேவரும் தலை தாழ்த்தி வணங்கினார். இருவரும் பேச ஆரம்பித்தனர். பிரதாப் கூறினார், சுவாமி, நான் டார்ஜிலிங் மலைக்கு சென்றிருந்தேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அங்கே போயும் உன் உடல்நிலை பெரிதாக முன்னேறியதாக தெரியவில்லையே, ஏன்? சுவாமி, கேசவரின் அதே நோய்தான் எனக்கும் என்றார் பிரதாப். கேசவரை பற்றி பேச்சு எழுந்தது. பிரதாப் கூறினார், கேசவருக்கு சிறு வயதிலேயே வைராக்கியம் இருந்தது. அவர் விளையாடி வேடிக்கை வினோதங்கள் செய்ததை அநேகமாக யாரும் பார்த்ததே இல்லை. இந்து கல்லூரியில் படித்தபோது சத்யேந்திரருடன் அவருக்கு நல்ல நட்பு இருந்தது. அது காரணமாக தேவேந்திரநாத் தாகூருடன் பழக்கம் ஏற்பட்டது. கேசவரிடம் யோகம், பக்தி இரண்டும் இருந்தன. சில வேளைகளில் அவர் பக்தியின் காரணமாக மூர்ச்சையாவதும் உண்டு. இல்லறத்தாரிடம் சமய உணர்வை ஏற்படுத்துவது அவருடைய வாழ்க்கையின் முக்கிய நோக்கமாக இருந்தது. பிறகு ரமாபாய் என்ற மகாராஷ்டிர பெண்ணை பற்றிய பேச்சு வந்தது. பிரதாப் கூறினார், அந்த பகுதியை சேர்ந்த சில பெண்கள் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்றனர். நன்றாக படித்த மகாராஷ்டிர பெண்ணொருத்தி வெளிநாடு சென்றாள். பின்னாளில் அவள் கிறிஸ்தவ மதத்தை தழுவினாள். சுவாமி, அவளது பெயரை கேட்டிருக்கிறீர்களா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இல்லை. ஆனால் நீ சொல்வதிலிருந்து அவளுக்கு பெயர் புகழில் ஆசை உள்ளது என்று நினைக்கிறேன். இத்தகைய அகங்காரம் நல்லதல்ல. நான் செய்கிறேன் என்பது அகங்காரத்திலிருந்து வருகிறது. எம்பெருமானே நீ செய்கிறாய் என்பது ஞானம். இறைவன்தான் கர்த்தா, மற்ற யாரும் அல்ல. நான் நான் என்பதால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை கன்றுக்குட்டியின் நிலைமையை பார்த்து அறிந்து கொள்ளலாம். கன்றுக்குட்டி ஹம்பா ஹம்பா நான் நான் என்று கத்துகிறது. அதன் கஷ்டத்தை பார். வெயிலாகட்டும் மழையாகட்டும் காலை முதல் மாலை வரை ஏர் இழுக்க வேண்டும். ஒருவேளை கசாப்புக்காரனின் கையில் வெட்டுப்படவும் நேரலாம். அதன் மாமிசத்தை மனிதர்கள் உண்கிறார்கள், தோலை பதனிடுகிறார்கள். அந்த தோலிலிருந்து செருப்பு முதலியவை செய்யப்படுகின்றன. மக்கள் அவற்றை காலில் போட்டுக்கொண்டு நடக்கிறார்கள். இவற்றுடனும் அதன் கஷ்டம் தீர்ந்த பாடில்லை. தோலில் தப்பட்டை செய்கின்றனர். அதன் மீது கம்பால் அடிக்கின்றனர். கடைசியில் அதன் நரம்புகளையும் விடாமல் அவற்றை நாணாக செய்கின்றனர். அதை பஞ்சடிக்கும் வில்லில் கட்டி பஞ்சை கடையும்போது துகி துகி நீ நீ என்கிறது.
அதன் பிறகு நான் நான் என்று சொல்வதில்லை. நீ நீ என்ற பின்னர்தான் அதன் துன்பம் தொலைகிறது. அப்போதுதான் முக்தி. அதன் பிறகு கர்மபூமிக்கு வரவேண்டியதில்லை. மனிதர்களும் எம்பெருமானே செய்பவன் நான் அல்ல, நீதான், நான் எந்திரம், நீ அதை இயக்குபவன் என்று சொன்னால் அதன் பிறகு அவர்களின் பிறவி துன்பம் நீங்குகிறது. அப்போது அவர்களுக்கு முக்தி கிடைக்கிறது. அதன் பிறகு அவர்கள் இந்த கர்மபூமிக்கு வரவேண்டிய அவசியமில்லை. ஒரு பக்தர் கூறினார், மனிதனின் அகங்காரம் எப்படி போகும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைக்காட்சி ஏற்படாத வரை அகங்காரம் மறைவதில்லை. யாருக்காவது அகங்காரம் இல்லையானால் கட்டாயம் அவருக்கு இறைக்காட்சி கிடைத்திருக்கிறது. ஒரு பக்தர் கூறினார், சுவாமி, ஒருவனுக்கு இறைக்காட்சி கிடைத்திருக்கிறது என்பதை அறிவது எப்படி? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைக்காட்சிக்கு சில அடையாளங்கள் உள்ளன. இறைக்காட்சி பெற்றவனிடம் 4 அடையாளங்கள் உள்ளன என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. அவன் குழந்தையைப் போல், பிசாசைப் போல், ஜடத்தைப் போல், பித்தனைப் போல் இருப்பான். இறைவனை கண்டவனின் இயல்பு குழந்தை போலாகிவிடுகிறது. அவன் 3 குணங்களையும் கடந்தவன். அவனுக்கு எந்த குணத்திலும் பிடிப்பு இல்லை. சுத்தம் அசுத்தம் இரண்டும் அவனுக்கு சமமானவை. ஆகவேதான் பிசாசை போன்றவன். இனி பித்தனை போல் சில சமயம் சிரிப்பான், சில சமயம் அழுவான். இப்போது கனவானைப் போல் ஆடையும் அலங்காரமுமாக இருப்பான். மறுகணமே ஆடையின்றி திரிவான். இடுப்பு துணியை அக்குளில் வைத்திருப்பான். ஆகவேதான் பைத்தியக்காரனை போன்றவன். சில சமயம் ஜடத்தை போல் பேசாமல் உட்கார்ந்திருப்பான். ஒரு பக்தர் கூறினார், இறைக்காட்சிக்கு பிறகு அகங்காரம் அடியோடு மறைந்து விடுகிறதா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சில சமயம் இறைவன் அவனது அகங்காரத்தை அடியோடு துடைத்து விடுகிறார், சமாதி நிலையில் ஏற்படுவது போல். ஆனால் பொதுவாக சிறிது அகங்காரத்தை விட்டு வைக்கிறார். ஆனால் இந்த அகங்காரத்தால் எந்த தீமையும் இல்லை. அது குழந்தையின் அகங்காரம் போன்றது. 5 வயது குழந்தை நான் நான் என்கிறது. ஆனால் யாருக்கும் தீங்கு செய்ய அதற்கு தெரிவதில்லை. பரிசமணி தீண்டினால் இரும்பு பொன்னாக மாறுகிறது. இரும்பு வாள் பொன் வாளாகி விடுகிறது. வாளை போன்ற உருவம் அதற்கு இருக்கிறது. ஆனால் யாருக்கும் அதனால் துன்பமில்லை. பொன் வாளால் வெட்டவும் குத்தவும் முடியாது. பிரதாப்பிடம் கேட்டார், நீ ஐரோப்பாவிற்கு போயிருந்தாயே, அங்கு என்னென்ன பார்த்தாய்? எல்லாம் சொல். பிரதாப் கூறினார், நீங்கள் காஞ்சனம் என்கிறீர்களே, அதைத்தான் ஐரோப்பியர்கள் வழிபடுகிறார்கள். ஆனால் நல்லவர்களும் பற்றற்றவர்களும் நிச்சயமாக இருக்கவே செய்கிறார்கள். எனினும் பொதுவாக தலையிலிருந்து கால் வரை ரஜோகுணத்தின் விளையாட்டுதான். அமெரிக்காவிலும் இதையே கண்டேன்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் பிரதாப்பிடம் கூறினார், லௌகிக விஷயங்களில் பற்று என்பது ஐரோப்பாவில் மட்டுமே உள்ளது என்பது இல்லை, எல்லா இடங்களிலும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் விஷயம் என்ன தெரியுமா? கர்மகாண்டம் என்பது ஆரம்பம் மட்டுமே. சத்துவகுணம், பக்தி, விவேகம், வைராக்கியம், தயை முதலியவை இல்லாமல் இறைவனை அடைய முடியாது. ரஜோகுணத்தின் காரணமாக செயலில் ஆடம்பரம் வந்து சேர்கிறது. ரஜோகுணத்தினால் தமோகுணம் வந்து சேர்கிறது. அதிகமான வேலைகளில் சிக்கிக்கொண்டால் அது இறைவனை மறக்க செய்கிறது. அதனால் காமினி காஞ்சனத்தில் பற்று அதிகரிக்கிறது. ஆனால் செயல்களை அடியோடு விட்டுவிடவும் முடியாது. நீ விரும்பினாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, உன் சுபாவமே செயல்களில் உன்னை ஈடுபடுத்தும். அதனால்தான் பற்றற்று வேலை செய் என்று சொல்லப்படுகிறது. பற்றற்று வேலை செய்வது என்பது வேலையின் பலனில் ஆசை கொள்ளாமல் இருப்பதுதான். உதாரணமாக பூஜை, ஜபம், தவம் எல்லாம் செய்வதாக வைத்துக்கொள். பிறர் நம்மை பாராட்டுவதற்கோ புண்ணியம் பெறுவதற்காகவோ அவற்றை செய்யக்கூடாது. இவ்வாறு பற்றற்று வேலை செய்வது என்பதுதான் கர்மயோகம். இது மிகவும் கடினமானது. இதுவோ கலியுகம். இயல்பாகவே பற்று வந்துவிடுகிறது. பற்றற்று வேலை செய்வதாகத்தான் நினைக்கிறோம். ஆனால் எங்கிருந்தோ பற்று வந்துவிடுகிறது. எங்கிருந்து வந்தது என்பதை நாம் அறியவும் விடுவதில்லை. பூஜையும் விழாக்களும் நிகழ்த்துகிறோம். பல ஏழைகளுக்கு சாப்பாடு போடுகிறோம். எல்லாவற்றையும் பற்றற்று செய்வதாகத்தான் நினைக்கிறோம். ஆனால் 4 பேர் அதை பாராட்ட வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடுகிறது. எங்கிருந்து வந்தது என்பது நமக்கு தெரியவும் செய்யாது. முற்றிலும் பற்றற்று இருப்பது என்பது இறைவனது தரிசனத்தை பெற்றவனுக்கு மட்டுமே சாத்தியம். ஒரு பக்தர் கேட்டார், இறைவனை காணாதவர்களுக்கு என்ன வழி? அவர்கள் செயல்களை அடியோடு விட்டுவிட வேண்டுமா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கலியுகத்திற்கு பக்தி யோகம், நாரதர் காட்டிய பக்தி நெறி. இறைவனது திருநாமத்தையும் மகிமையையும் பாடுவதும், எம்பெருமானே எனக்கு ஞானத்தை கொடு, பக்தியை கொடு, எனக்கு உன் காட்சியை கொடு என்று மன இயக்கத்துடன் பிரார்த்திப்பதும். கர்மயோகம் மிகவும் கடினம். ஆகவே இறைவா, எனது செயல்களை குறைத்துவிடு, எனக்காக இவற்றை வைத்திருக்கிறாயோ அவற்றையும் உன் அருளால் நான் பற்றற்று செய்யுமாறு அருள் புரிவாய். அதிக வேலைகளில் சிக்கிக்கொள்ள எனக்கு ஆசை வராமல் இருக்கட்டும் என்று பிரார்த்தனை செய். செயல்களை விட்டுவிட முடியாது. நான் சிந்திக்கிறேன், நான் தியானம் செய்கிறேன், இவையும் செயல்கள்தான். பக்தி வந்துவிட்டால் உலகியல் செயல்கள் தாமாகவே குறைகின்றன. அவைகளில் நமக்கு நாட்டம் போய்விடுகிறது.
கற்கண்டு பானகம் கிடைத்தால் வெல்ல பானகத்தை யார் விரும்புவார்? ஒரு பக்தர் கேட்டார், ஐரோப்பியர்களுக்கு எப்போதும் வேலை செய் வேலை செய் என்பதுதான். அப்படியானால் செயல்புரிவது வாழ்க்கையின் நோக்கமில்லையா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், வாழ்க்கையின் நோக்கம் இறை அனுபூதி. செயல் என்பது முதல் அத்தியாயம் மட்டுமே. அது வாழ்க்கையின் நோக்கமாக முடியாது. பற்றற்று வேலை செய்வது என்பது ஒரு வழியே தவிர லட்சியமல்ல. சம்பு ஒருமுறை என்னிடமுள்ள பணத்தை எல்லாம் ஆஸ்பத்திரி கட்டுவது, டிஸ்பென்சரி கட்டுவது, சாலை போடுவது, கிணறு தோண்டுவது என்று நல்ல வழிகளில் செலவு செய்யுமாறு ஆசீர்வதியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு நான், இவற்றையெல்லாம் பற்றற்று செய்தால் நல்லதுதான், ஆனால் அது மிகவும் கடினம். எது எப்படியானாலும் நீங்கள் மனிதனாக பிறந்ததன் லட்சியம் இறை அனுபூதி. ஆஸ்பத்திரியும் டிஸ்பென்சரியும் கட்டுவது அல்ல என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் உங்கள் முன்னே தோன்றி ஒரு வரம் கேட்குமாறு உங்களிடம் சொல்வதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் என்ன, எனக்கு ஆஸ்பத்திரிகளும் டிஸ்பென்சரிகளும் கட்டி கொடு என்று கேட்பீர்களா? எம்பெருமானே, எனக்கு உமது பாத கமலத்தில் சுத்த பக்தியை கொடு, நான் உன்னை எப்போதும் தரிசிக்கும்படி செய் என்று கேட்பீர்களா? ஆஸ்பத்திரி டிஸ்பென்சரி எல்லாம் நிலையற்றவை. இறைவன் மட்டுமே உண்மை, மற்ற எதுவும் உண்மை அல்ல. அவரை பெற்றுவிட்டால் அவர்தான் கர்த்தா, நாம் அகர்த்தா என்ற உணர்வு ஏற்படுகிறது. அப்படி இருக்க அவரை விட்டுவிட்டு பல வேலைகளில் மாட்டிக்கொண்டு ஏன் திண்டாட வேண்டும்? அவரை அடைந்தால் அவருடைய திருவுள்ளத்தால் பல ஆஸ்பத்திரிகளும் டிஸ்பென்சரிகளும் ஏற்படலாம். ஆகவேதான் செயல் என்பது முதல் அத்தியாயம் என்று சொல்கிறேன். செயல்புரிவது வாழ்க்கையின் லட்சியமாகாது. சாதனைகள் செய்து மேலும் முன்னேறுங்கள். சாதனைகள் செய்து செய்து மேலும் மேலும் முன்னேறினால் கடைசியில் கடவுள் ஒருவர்தான் உண்மை, மற்ற எதுவும் உண்மை அல்ல, இறையனுபூதியே வாழ்க்கையின் குறிக்கோள் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று கூறினேன். ஒரு விறகு வெட்டி விறகு வெட்ட காட்டிற்கு சென்றான். வழியில் எதேச்சையாக அவன் ஒரு பிரம்மச்சாரியை சந்தித்தான். அந்த பிரம்மச்சாரி அவனிடம், அப்பா முன்னேறி போ என்றார். வீட்டிற்கு திரும்பிய விறகு வெட்டி, பிரம்மச்சாரி என்னை ஏன் முன்னேறி போகச் சொன்னார் என்று யோசிக்கலானான். நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் அவன் உட்கார்ந்திருந்தான். அப்போது அந்த பிரம்மச்சாரி சொன்னது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. உடனே, இன்று நான் இன்னும் முன்னேறி போவேன் என்று எண்ணிக்கொண்டான்.
காட்டிற்கு போய் இன்னும் முன்னால் போய் பார்த்தான். எண்ணற்ற சந்தன மரங்கள் இருந்தன. மகிழ்ச்சியுடன் அவற்றை வெட்டி வண்டி வண்டியாக கொண்டு வந்தான். சந்தையில் விற்று பெரும் பணக்காரனானான். சில நாட்கள் சென்றன. பிரம்மச்சாரி கூறிய முன்னேறி போ என்ற வார்த்தைகள் மீண்டும் அவனது நினைவிற்கு வந்தது. அன்று காட்டில் அதிக தூரம் சென்று பார்த்தான். அங்கே நதிக்கரையில் வெள்ளி சுரங்கம். இப்படி ஒரு பேற்றை நான் கனவிலும் நினைக்கவில்லை. சுரங்கத்திலிருந்து வெள்ளியை கொண்டு வந்து விற்பதில் ஈடுபட்டான். தாராளம் பணம் கிடைத்தது. கொழுத்த பணக்காரனாகிவிட்டான். இவ்வாறு சில நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் உட்கார்ந்து, பிரம்மச்சாரி என்னை வெள்ளி சுரங்கம் வரை மட்டுமே போகுமாறு சொல்லவில்லையே, அவர் என்னை முன்னேறி போகும்படியல்லவா சொன்னார் என்று எண்ணினான். இந்த முறை நதியை கடந்து சென்று பார்த்தான். அங்கே தங்க சுரங்கம். ஓஹோ, இதற்காகத்தான் பிரம்மச்சாரி முன்னேறி போ என்று சொன்னார் போலும் என்று நினைத்தான். சில நாட்களுக்கு பிறகு மேலும் சென்றபோது வைரமும் மாணிக்கமும் குவியல் குவியலாக கிடப்பதைக் கண்டான். அவனுக்கு குபேரனுடையதைப் போன்ற ஐஸ்வர்யம் கிடைத்தது. ஆகவேதான் எதை செய்தாலும் முன்னேறி போக போக மேலும் மேலும் நல்லது கிடைக்கும் என்று சொல்கிறேன். சிறிது ஜபம் செய்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டதும் ஆக வேண்டியதெல்லாம் ஆகிவிட்டது என்று நினைத்து விடாதே. செயல்புரிவது வாழ்க்கையின் லட்சியம் அல்ல. இன்னும் முன்னேறிப்போ. அப்போது உன்னால் பற்றற்று வேலை செய்ய முடியும். ஆனால் பற்றற்று வேலை செய்வது மிகவும் கடினம். ஆகவே பக்தியுடன் மன இயக்கத்துடன், இறைவா, உன் பாத கமலங்களில் பக்தியை தா, என் செயல்களை குறைத்துவிடு, மீதி செயல்களையும் நான் பற்றற்று செய்வதற்கு அருள்வாய் என்று பிரார்த்தனை செய். மேலும் முன்னேறி சென்றால் இறை அனுபூதி கிடைக்கும், அவருடைய தரிசனம் கிடைக்கும். படிப்படியாக அவருடன் பேசி மகிழவும் முடியும். கேசவரின் மரணத்திற்கு பிறகு பிரம்ம சமாஜ பிரார்த்தனை மேடை பற்றி நிகழ்ந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறித்த பேச்சு நிகழ்ந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் பிரதாப்பிடம் கூறினார், வழிபாட்டு மேடை பற்றி உன்னுடன் ஏதோ தகராறு நடந்ததாக கேள்விப்பட்டேன். இவ்வாறு தகராறு செய்பவர்கள் சாத்தனும் சடையனும் தான். எல்லோரும் சிரித்தார்கள். பக்தர்களிடம் கூறினார், இதோ பாருங்கள், பிரதாப், அமிர்தர் போன்றோர் சங்கை முழங்குகிறார்கள். இந்த தகராறு செய்பவர்களின் சத்தம் வெளியில் கூட கேட்கவில்லை. எல்லோரும் சிரித்தனர். பிரதாப் கூறினார், சுவாமி, ஓசையை பற்றி சொல்வதானால் வெறும் மாங்கொட்டையை வைத்து கூட ஓசை எழுப்ப முடியும். ஸ்ரீராமகிருஷ்ணர் பிரதாப்பிடம் கூறினார், இதோ பாருங்கள், உங்கள் பிரம்மசமாஜ லெக்சர்களை கேட்கும்போது பேசுபவர் எப்படிப்பட்டவர் என்பதை நன்றாக அறிய முடிகிறது.
ஹரிசபை ஒன்றிற்கு என்னை அழைத்து சென்றிருந்தனர். ஒரு பண்டிதர் ஆச்சாரியராக இருந்தார். அவர் பெயர் சாமர்த்தியாயி. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இறைவன் வறண்டவர், நமது பிரேம பக்தியால் அவரை இனிமையும் உணர்ச்சியும் உடையவராக ஆக்க வேண்டும் என்றார். இதை கேட்டு நான் விக்கித்து நின்றுவிட்டேன். ஒரு பையன் சரடு விட்டதுதான் என் நினைவுக்கு வந்தது. என் மாமா வீட்டில் நிறைய குதிரைகள் இருக்கின்றன. ஆமாம், ஒரு மாட்டுத் தொழுவம் நிறைய குதிரைகள் இருக்கின்றன என்றானே பார்க்கலாம். மாட்டுத் தொழுவமாக இருந்தால் குதிரைகள் எப்படி இருக்க முடியும்? மாடுகள்தான் இருக்க முடியும். இப்படிப்பட்ட தாறுமாறான பேச்சை கேட்டால் மனிதர்கள் இவனிடம் குதிரை கிதிரை எதுவுமில்லை என்று தானே நினைப்பார்கள். எல்லோரும் சிரித்தனர். ஒரு பக்தர் கூறினார், குதிரைகள் இல்லை என்பது மட்டுமல்ல, மாடுகளும் இல்லை. எல்லோரும் சிரித்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சற்று யோசித்து பாருங்கள். இனிமையே வடிவானவரை போய் வறண்டவர் என்கிறாரே, இதிலிருந்தே அவருக்கு இறைவனைப் பற்றி எவ்வித அனுபவமும் இல்லை என்பது தெரிகிறது. பிரதாப்பிடம் கூறினார், இதோ பார், உனக்கு ஒன்று சொல்கிறேன். நீ படித்தவன், அறிவாளி, ஆழமானவன். கேசவரும் நீயும் சைத்தன்யரும் நித்தியானந்தரும் போல் சகோதரர்களாக இருந்தீர்கள். லெக்சர், தர்க்கம், சண்டை சச்சரவு, வாத பிரதிவாதம் எல்லாம் எவ்வளவோ நடந்தாகிவிட்டன. இன்னமும் இவற்றில் உனக்கு ஆர்வம் இருக்கிறதா? இனி முழு மனதையும் ஒன்று கூட்டி இறைவனிடம் செலுத்து, இறைவனில் ஆழ்ந்துவிடு. பிரதாப் கூறினார், அப்படியே சுவாமி, நீங்கள் கூறியது முற்றிலும் சரி, அதில் சந்தேகமில்லை. இனி இது ஒன்றே என் கடமை. ஆனால் லெக்சர் முதலியவற்றையெல்லாம் நான் செய்து வருவது கேசவரின் பெயரை நிலைநிறுத்துவதற்காகவே. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், அவருடைய பெயரை நிலைநிறுத்துவதற்காக எல்லாம் செய்வதாக நீ சொல்கிறாய், சரிதான். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு இந்த எண்ணம் இருக்காது. ஒரு கதை சொல்கிறேன் கேள். ஒருவனுக்கு மலை மீது குடிசை ஒன்று இருந்தது. அது ஓர் ஓலை குடிசை. மிகவும் கஷ்டப்பட்டு அவன் அந்த குடிசையை கட்டியிருந்தான். ஒரு சமயம் பெரிய புயல் காற்று வீசியது. குடிசை ஆட்டம் காண ஆரம்பித்தது. அதை எப்படி காப்பாற்றுவது என்று அவன் மிகுந்த கவலை கொண்டான். ஏ வாயுதேவா, இந்த வீட்டை அடித்து கொண்டு போய்விடாதே அப்பா என்று வேண்டினான். ஆனால் வாயுதேவன் அவனது பேச்சை கேட்பதாக தெரியவில்லை. வீடு அசைய ஆரம்பித்தது. அப்போது அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அனுமன் வாயுதேவனின் புத்திரன் என்பது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. உடனே பரபரப்புடன், அப்பா வாயுதேவா, இந்த குடிசையை அழித்து விடாதே, இது அனுமனின் வீடு, உன்னை நான் வேண்டிக் கொள்கிறேன் என்று கேட்டான்.
வீடு அதிகமாக ஆடத் தொடங்கியது. அவனது பேச்சை யார் கேட்பார்கள்? அனுமனின் வீடு, அனுமனின் வீடு என்று பலமுறை கத்தியும் எந்த பயனும் ஏற்படவில்லை. உடனே, ஓ வாயுதேவா, இது லட்சுமணனின் வீடு, லட்சுமணனின் வீடு என்று சொல்லி பார்த்தான். பயனில்லை. வாயு பகவானே, இது ராமரின் வீடு, ராமரின் வீடு, இதை அழித்து விடாதே, உன்னை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் என்றான். அதிலும் எந்த பயனும் இல்லை. குடிசை மடமடவென்று சரிந்து விழ ஆரம்பித்தது. வேறு வழி இல்லை. உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதுமென்று குடிசையை விட்டு வெளியே வந்தான். இது சாத்தானின் வீடு, எப்படியாவது ஒளியட்டும் என்று கூறியவாறு ஓட்டம் பிடித்தான். கேசவரின் பெயரை நீ காப்பாற்ற தேவையில்லை. அவர் சாதித்தவை அனைத்தும் இறைவனின் திருவுள்ளத்தால் நிகழ்ந்தவை என்பதை அறிந்து கொள். இறைவனின் திருவுள்ளப்படியே உண்டாயிற்று. அவருடைய திருவுள்ளப்படியே இல்லாமல் போய்க் கொண்டிருக்கிறது. நீ என்ன செய்ய முடியும்? இறைவனிடம் உன் மனதை முழுவதும் ஒப்படைத்து விடுவதுதான் இப்போது நீ செய்ய வேண்டியது. அவருடைய பிரேமை கடலில் குதித்துவிடு. இவ்வாறு சொல்லிவிட்டு குருதேவர் தமது ஈடு இணையற்ற இனிய குரலில் பாடத் தொடங்கினார். மூழ்குக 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 மனமே. பிரதாப்பிடம், பாட்டை கேட்டாயல்லவா? லெக்சர் சண்டை எல்லாம் ஏராளம் செய்தாயிற்று. இனி ஆழ்ந்து மூழ்கு. இந்த கடலில் மூழ்கினால் இறந்து விடுவோம் என்ற பயம் வேண்டாம். இது அமுத கடல் அல்லவா? இதனால் மூளை குழம்பிவிடும் என்றும் நினைக்க வேண்டாம். இறைவனை அதிகமாக சிந்திப்பதால் மனிதன் பைத்தியமாகி விடுகிறான் என்று நினைக்காதே. இதை நான் நரேந்திரனுக்கு சொன்னேன். பிரதாப் கேட்டார், சுவாமி, நரேந்திரன் யார்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அப்படி ஒரு பையன் இருக்கிறான். நான் அவனிடம், இதோ பார், இறைவன் இனிமை கடல். உனக்கு அந்த இனிமை கடலில் மூழ்க வேண்டும் என்று நீ விரும்பவில்லையா? சரி, ஒரு கிண்ணம் நிறைய பானகம் இருப்பதாக வைத்துக்கொள். நீ ஒரு ஈயாக இருந்தால் எங்கே உட்கார்ந்து அதை குடிப்பாய் என்று கேட்டேன். அதற்கு அவன், நான் கிண்ணத்தின் விளிம்பில் உட்கார்ந்து தலையை நீட்டி குடிப்பேன் என்றான். ஏன் விளிம்பில் உட்கார்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அவன், வெகு அருகில் உட்கார்ந்தால் மூழ்கி விடுவேன், மூழ்கினால் உயிர் போய்விடுமே என்றான். உடனே நான், அப்பா, சச்சிதானந்த கடலில் அந்த பயம் இல்லை. அது அமுத சாகரம். அதில் மூழ்கினால் மரணம் ஏற்படுவதில்லை. மனிதன் மரணமற்றவனாகிறான். இறைப்பித்து பிடித்தால் மனிதன் பைத்தியமாவதில்லை என்றேன். பக்தர்களிடம் கூறினார், நான் எனது இதுதான் அஞ்ஞானம். ராணி ராசமணி காளிக்கோவிலை கட்டினார் என்றுதான் மக்கள் சொல்கிறார்கள். இறைவனே அதை கட்டினார் என்று யாரும் சொல்வதில்லை.
பிரம்ம சமாஜத்தை இன்னார் நிறுவினார் என்கிறார்கள். தெய்வ சங்கல்பத்தால் இது நிகழ்ந்தது என்று யாரும் சொல்வதில்லை. நான் செய்கிறேன் என்பது அஞ்ஞானம். இறைவா, நீயே எல்லாம் செய்பவன், நான் அல்ல. நீ எந்திரத்தை இயக்குபவன், நான் எந்திரம் என்பது ஞானம். எம்பெருமானே, என்னுடையது என்று எதுவும் இல்லை. இந்த கோயில் என்னுடையதல்ல, இந்த காளி கோவில் என்னுடையதல்ல, இந்த சமாஜம் என்னுடையதல்ல, எல்லாம் உம்முடையவை. மனைவி, மக்கள், குடும்பத்தினர் யாரும் என்னுடையவர்கள் அல்ல, எல்லாம் உனதே. இதுதான் ஞானம். என்னுடைய சொந்தம், என்னுடைய சொந்தம் என்று அவர்களை நேசிப்பது மாயை. எல்லோரையும் நேசிப்பது தயை. பிரம்ம சமாஜத்தினரை மட்டும் நேசிப்பது, குடும்பத்தினரை மட்டும் நேசிப்பது, இதன் பெயர் மாயை. தன் நாட்டு மக்களை மட்டும் நேசிப்பது, இதன் பெயர் மாயை. எல்லா நாட்டு மக்களையும் நேசிப்பது, எல்லா மதத்தினரையும் நேசிப்பது என்பது தயையிலிருந்து பிறக்கிறது, பக்தியால் ஏற்படுகிறது. மாயையால் மனிதன் பந்தத்திற்கு உள்ளாகிறான், பகவானிடமிருந்து விலகுகிறான். தயையினால் இறையனுபூதி கிடைக்கிறது. சுகதேவர், நாரதர் இவர்களிடம் தயை இருந்தது. பிரதாப் கேட்டார், சுவாமி, தங்களிடம் வருபவர்கள் படிப்படியாக முன்னேறிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இல்லறத்தை நடத்துவதில் என்ன தவறு என்று நான் கேட்கிறேன். ஆனால் வேலைக்காரியை போல் இருக்க வேண்டும். அவள் எஜமானின் வீட்டை பற்றி பேசும்போது எங்கள் வீடு என்கிறாள். ஆனால் அவளுடைய சொந்த வீடு ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கலாம். எஜமானனின் வீட்டை காட்டி எங்கள் வீடு என்ற வாயால் சொல்கிறாள். ஆனால் அது உண்மையில் தன் வீடு அல்ல, தன்னுடைய வீடு கிராமத்தில் இருக்கிறது என்பதை மனதிற்குள் அவள் அறிந்தே இருக்கிறாள். எஜமானின் குழந்தைகளை கவனித்துக் கொள்கிறாள். என் ஹரி மிகவும் போக்கிரி, என் ஹரிக்கு இனிப்பு பிடிக்காது என்றெல்லாம் சொல்வாள். என் ஹரி என்று வாயால் சொன்னாலும் ஹரி தன் குழந்தை அல்ல, எஜமானின் குழந்தை என்பது அவளுக்கு தெரியவே செய்யும். ஆகவே இங்கு வருபவர்களிடம் நான், இல்லறத்தில் இருங்கள், அதில் தவறு இல்லை. ஆனால் இறைவனிடம் மனதை வைத்து வாழுங்கள். வீடு, வாசல், மனைவி, மக்கள் எதுவும் என்னுடையது அல்ல, எல்லாம் இறைவனுடையவை. என்னுடைய வீடு இறைவனின் அருகில் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவரது பாத கமலங்களில் பக்தி உண்டாவதற்காக மன இயக்கத்துடன் எப்போதும் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்கிறேன். மேலை நாடு பற்றிய பேச்சு மீண்டும் எழுந்தது. இக்கால மேலை நாட்டு அறிஞர்கள் இறைவன் இருப்பதை ஒப்புக்கொள்வதில்லையாமே, அப்படியா என்று ஒரு பக்தர் கேட்டார். பிரதாப் கூறினார், வாயால் என்ன சொன்னாலும் அவர்களில் யாரும் நாத்திகர் என்று எனக்கு தோன்றவில்லை. இந்த உலகின் இயக்கத்திற்கு பின்னால் ஒரு மகாசக்தி இருப்பதை பலரும் ஒப்புக்கொள்ளவே வேண்டியிருக்கிறது.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது போதுமே, சக்தியை ஒப்புக்கொள்கிறார்களே, அவர்கள் எப்படி நாத்திகர்கள் ஆவார்கள்? பிரதாப் கூறினார், அது தவிர ஐரோப்பிய அறிஞர்கள் மாரல் கவர்மெண்ட், நல்ல செயல்களுக்கு வெகுமதியும் பாவத்திற்கு தண்டனையும் இந்த உலகில் இருக்கின்றன என்பதையும் ஒப்புக்கொள்கின்றனர். நீண்ட நேர பேச்சிற்கு பிறகு பிரதாப் விடை பெறுவதற்காக எழுந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பிரதாப்பிடம் கூறினார், உனக்கு வேறென்ன சொல்வேன்? இனியும் சச்சரவு விவாதம் இவற்றில் ஈடுபடாமல் இரு. இன்னொரு வார்த்தை, காமினி காஞ்சனமே மனிதனை இறைவனிடமிருந்து வேறு திசைக்கு திருப்பி விடுகின்றன, அவரை நோக்கி செல்லவிடாமல் தடுக்கின்றன. நீயே யோசித்துப் பார், எல்லோரும் தன் மனைவியை புகழ்ந்து பேசுகிறார்கள். எல்லோரும் சிரித்தனர். அவள் நல்லவளாக இருந்தாலும் சரி, தீயவளாக இருந்தாலும் சரி, யாரிடமாவது ஆமாம் உன் மனைவி எப்படிப்பட்டவள் என்று கேட்டால் அவள் மிகவும் நல்லவள் என்றுதான் சொல்கிறான். நான் விடைபெறுகிறேன் சுவாமி என்றார் பிரதாப். பிரதாப் சென்றார். குருதேவரின் அமுத மொழிகள் காமினி காஞ்சன தியாகம் பற்றிய வார்த்தைகள் முற்று பெறவில்லை. சுரேந்திரரின் தோட்டத்தில் உள்ள மரங்கள் தென்றல் காற்றில் அசைந்தாடியதால் அவற்றின் இலைகள் சலசலவென்று ஒலி எழுப்பின. குருதேவரின் அமுத மொழிகள் அந்த ஒலியுடன் இணைந்து கலந்தன. ஒரே ஒரு முறை பக்தர்களின் இதயத்தை தொட்டுவிட்டு கடைசியில் எல்லையற்ற ஆனந்தத்தில் ஒடுங்கின. ஏன் இந்த வார்த்தைகள் பிரதாப்பின் இதயத்திலும் எதிரொலிக்கவில்லையா என்ன? பிரதாப் சந்திர மஹிம்தார் சென்ற பிறகு மணிலால் மல்லிக் குருதேவரிடம் கேட்டார், சுவாமி, நீங்கள் தட்சிணேஸ்வரத்திற்கு போக வேண்டிய நேரமாகிவிட்டது. கேசவரின் தாயாரும் அவருடைய வீட்டு பெண்களும் உங்களை தரிசிக்க அங்கே வருவார்கள். உங்களை அங்கே காணாவிட்டால் அவர்கள் ஏமாற்றத்தோடு வீடு திரும்ப நேரும் என்றார். கேசவர் காலமாகி சில மாதங்களே ஆகியிருந்தன. ஆகவே அவரது வயது முதிர்ந்த தாயும் மனைவியும் அவர் வீட்டு பெண்களும் குருதேவரை தரிசிக்க தட்சிணேஸ்வரத்திற்கு சென்றனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் மணிமல்லிக்கிடம் கூறினார், இரு அப்பா இரு, அவசரப்படுத்தாதே. ஏற்கனவே எனக்கு சரியான தூக்கம் கிக்கம் இல்லை, என்னால் அவசரப்பட முடியாது. அவர்கள் அங்கே போவார்கள் என்றால் அதற்கு நான் என்ன செய்வது? அவர்கள் அங்கே தோட்டத்தில் உலவுவார்கள், உலாத்துவார்கள், ஆனந்தமாக இருப்பார்கள். சிறிது ஓய்வு கொண்ட பிறகு குருதேவர் தட்சிணேஸ்வரத்திற்கு புறப்பட்டார். புறப்படும்போது சுரேந்திரரின் நன்மைக்காக பிரார்த்தித்தார். வீட்டின் ஒவ்வொரு அறைக்கும் சென்று மெல்லிய குரலில் இறை நாமத்தை உச்சரித்தார். எந்த குறையும் இருக்கக்கூடாது என்பதற்காக நான் அப்போது லூச்சி சாப்பிடவில்லை, சிறிது லூச்சி கொண்டு வாருங்கள் என்றார்.
நின்றவாறே ஒரே ஒரு துண்டை சாப்பிட்டுவிட்டு, இதற்கு பெரிய அர்த்தம் உள்ளது. லூச்சி சாப்பிடவில்லை என்று மனதில் தோன்றினால் மறுபடியும் இங்கு வர விருப்பம் ஏற்படும் என்றார். எல்லோரும் சிரித்தனர். மணிமல்லிக் சிரித்தவாறே, அது நல்லதுதானே, நாங்களும் வருவோமே என்றார். எல்லோரும் சிரித்தார்கள்.